எங்களோட வாழ்க்கையில இஸ்லாம் வந்துட்டாவே எங்களைய பார்த்து பார்த்து மக்கள் இஸ்லாத்துக்கு வந்துடுவாங்க. பயம் பண்ணவே தேவையில்லை. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு தாவத் கொடுக்கவே தேவையில்லை. முஸ்லீம்களோட அஹ்லாக் சீராவுமா இருந்தா, முஸ்லீம்களோட குணங்கள் சீராவுமா இருந்தா, முஸ்லீம்களோட கொடுக்கல் வாங்கல் சீராவுமா இருந்தா, முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருப்பாங்களா இருந்தா, இதை பார்த்தே அந்த மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இவ்வளோ எங்களால மாற்றமான வேலை நடந்தே இன்றைக்கு உலகத்துல வேகமாக பரவி கொண்டிருக்கிற மார்க்கம் இஸ்லாம். முழு உலகத்திலையும் வேகமாக பரவி கொண்டிருக்கிற இஸ்லாம் தான். கவலையான விஷயம் என்ன தெரியுமா? மக்கள் வாராங்க இஸ்லாத்துக்கு, கலிமா சொல்லி கொடுத்து எடுக்கிறோம். ஆனா வந்ததுக்கு பின்னால அவங்கள கவனிக்காததுனால, அவங்கள அரவணைக்காததுனால, அவங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்காததுனால, அவங்களுக்கு வழிகாட்டாததுனால அவங்க திரும்பவும் முர்த்தத்தா போறாங்க. நேத்தும் ஒரு ஊருடைய செய்தி, இஸ்லாத்துக்கு வந்த ஒரு குடும்பம், அவங்கள பள்ளி ட்ரஸ்டி போர்டு கவனிக்க இல்லை, பார்க்க இல்லை, கேட்க இல்லை, அவங்களோட கஷ்டங்கள்ல பங்கெடுக்க இல்லை. அதுல ஒரு பெண்மணி ஆரம்பத்துல அவ வந்து சொல்லியிருக்கிறா, ட்ரஸ்டி போர்டுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட எங்களோட மகளை மதரசாக்கு ஓத போடணும் என்று சொன்னதுக்கு அவர் சொல்லிக்கிறார், அப்படியெல்லாம் போட இயலாது, நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க அப்படியெல்லாம் அவசரமா போட இயலான்னு சொல்லிக்கிறார். அது ஒரு மெயின் காரணம். அதுக்கு பின்னால் அவங்களுக்கு வந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட சில சிரமங்கள், பள்ளியால போவல்ல, பார்க்க இல்லை, கவனிக்க இல்லை, அதனால அவங்க அப்படியே முர்த்தத்தாவும் நேற்று போயிட்டாங்க. நேற்று இல்லை, சில நாளைகளுக்கு முன்னால போயிட்டு ரெண்டு மூணு நாளா தொடரா போயிட்டு அவங்கள்ட்ட முயற்சி செஞ்சியும் அவங்க உசும்புறாங்க இல்லை. எங்களால் இங்கே இருந்து வந்தாங்க, சர்ச்சில் இருந்து வந்தாங்க, ஃபாதர் வீட்டுக்கு வந்தார், நல்ல ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்திருக்கிறார், நல்ல வாஷிங் மெஷின் ஒன்று புதுசாக கொடுத்திருக்கிறார், எல்லாம் கொடுத்து அவங்கள மதமாக்குறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, எங்களுக்குள்ள இருக்கிற இந்த சண்டையை முதலா முடிக்கணும், இந்த கருத்து வேறுபாடுகளை முடிக்கணும். இந்த காலம் கருத்து வேறுபாடை பேசுற காலம் இல்ல. தக்பீர் இங்க கெட்டதா அங்க கெட்டதா, அத்தையாத்த விரல ஆட்டுறதா இல்லையா, குனூத் ஓதுறதா இல்லையா, இன்டர்நேஷனல் போறையா லோக்கல் போறையா, இதுவரை பேசுற காலம் இல்ல. இது நான் எல்லோருக்கும் பொதுவா சொல்லக்கூடிய கருத்து. நாங்க யோசிக்கணும், எங்கட முஸ்லீம்களை இந்த இஸ்லாமிய அமைப்புல எங்கட முஸ்லீம்கள் இஸ்லாத்தை இருக்கிறதுக்கு என்ன முயற்சிகள் செய்யப்படணும், மற்றவங்க நாங்க எல்லாம் ஒத்துமையோட இருந்து மற்றவருடைய ஹிதாயத்துக்கு என்ன திட்டங்கள் போட்டு என்னென்ன முயற்சிகள் செய்யணும், அதை யோசிக்க வேண்டிய காலத்தை. கண்ணியமான சொல்ல, ஒரு ட்ரஸ்டி போர்டு என்று வரக்குள்ள நான் எப்பயும் எங்கேயும் சொல்ற கருத்து, ஒரு ஊர்ல அஞ்சூறு குடும்பம் இருக்கேன்னா அந்த அஞ்சூறு குடும்பத்துக்கு இந்த போர்டு தான் பொறுப்பு. அவங்களோட முழு ஃபிக்கரும் இங்க ஊர்ல இருக்கிற பெண்கள், ஆண்கள், வாலிபர்கள், பிள்ளைகள், இவங்க இவங்களோட படிப்பு, ஓதல், மார்க்கம், இவங்க தீனோட வாழ்றதுக்கு நாங்க என்ன செய்யணும்? ஊருடைய ஒத்துமையை பாதுகாக்க என்ன செய்யணும்? ஊருடைய முன்னேற்றத்துக்கு எல்லா அமைப்புலையும் தீன் துனியா அடிப்படையில முன்னேற்றத்துக்கு நாங்க என்ன செய்யறது? ஊர் மக்களையும் சேர்த்து கொண்டு ஊர்ல புத்தி இந்த வெஸ்ட் போர்ட்ல இருக்கிற எந்த பள்ளியா இருந்தாலும் பத்து பேரால இந்த அஞ்சூறு குடும்பத்தின வேலையை பார்க்க இயலாது. ஊர்ல நல்ல படிச்ச மக்கள், நல்ல அனுபவசாலிகள், உலமாக்கள், வசதி படைத்தவர்கள், நல்ல வாலிபர்கள் இருக்கிறாங்க. இவங்களை இனம் கண்டு அவங்களை எல்லாம் சேர்த்து எடுத்து வேலைகளை பிரிச்சு குழுக்கள் அமைச்சு பொறுப்புகளை போட்டு அவங்கள கொண்டு வேலை வாங்கணும். அவதான் ஊர்ல பெரிய மறுமலர்ச்சியை பார்க்க இயலும். இருக்கிற தீனை மண்ணாக்குறதுக்கு வழியை பார்க்க கூடாது. அதனால பொறுப்பு, எல்லாரும் பொறுப்புக்கு வர விருப்பம். ஆனா பொறுப்புன்றது எங்கட பாசையில சொல்றேன்னா அது பயங்கரம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க பொறுப்புகளை கேட்டெடுத்தா உகில்த இலைஹா, அந்த பொறுப்புக்கு நீங்க சாட்டப்படுவீங்க, பட்டு மாய்வீங்க. பொறுப்புகளை நீங்க கேட்காம மக்களே முடிவு செய்யறாங்க, இவர் தான் தகுதியான ஆள், இவர் இந்த பொறுப்புக்கு வந்தா இவரால வேலை நடக்கும் என்று மக்கள், எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனா மக்கள் பொறுப்பை தந்தாங்க, நாங்க வெறுப்போடு அந்த பொறுப்பு எடுத்தோமேண்டா அவருக்கு உஐந்த அலைஹா, அந்த பொறுப்பை அவர் செய்யறதுக்கு அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால கண்ணியமான சகோதரர்களே, நிறைய வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. துனியால எப்படி இஸ்லாத்த முஸ்லீம்களை இல்லாமாக்கலும்னு திட்டம் போட்டு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிற காலம். ரெண்டு வகையான யுத்தம் இருக்கு, அல் கஸ்வுல் அஸ்கரி, அல் கஸ்வுல் ஃபிக்ரி. அல் கஸ்வுல் அஸ்கரி என்றது படை பட்டாளங்கள் ஆயுதங்களை கொண்டு செய்யக்கூடிய யுத்தம். படை பட்டாளங்கள் ஆயுதங்களை செய்ய அதை வச்சு செய்யக்கூடிய யுத்தம். ஆரம்ப காலங்கள்ல அல்லாஹ்வோட விரோதிகள் முஸ்லீம்களோட யுத்தம் செஞ்சு தோல்வி அடைஞ்சாங்க. முஸ்லீம்கள் சிறிய ஒரு கூட்டம் வந்து பெரிய கூட்டத்துக்கு அடிச்சுட்டு போனாங்க. பார்க்கறதுக்கு பெரிய ஏற்பாடு இல்லை, அதே ஆயுதங்களும் இல்லை, சில நேரம் பயிற்சிகளும் இல்லை, ஆனா அவங்களுக்கு அவங்க வெற்றி பெறாங்க. அந்த காபிர்களுக்கு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க, அவங்க யோசிச்சாங்க, எப்படி இந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்குது? நாங்க பெரிய படப்பட்டாலும் எங்கள்கிட்ட எல்லா ஏற்பாடும் இருக்கு, இவங்க சிறிய கூட்டம், ஆனா அவங்க வெற்றி பெறாங்க. அவங்க விளங்கி கொண்டாங்க, குர்ஆன் ஹதீஸை வச்சு அதை படிச்சு அதை ஆராய்ச்சி செஞ்சு அவங்க விளங்கினாங்க, முஸ்லிம்களுக்கு மறைமுகமான ஒரு உதவி வந்து கொண்டிருக்கு.
மேல தொடர்பு இருக்கு முஸ்லிம்களுக்கு, அந்த தொடர்பை கொண்டுதான் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால அவங்க யோசிச்சாங்க, இந்த மேல இருந்து வார உதவியை இல்லாம ஆக்குவோம், அந்த தொடர்பை துண்டிச்சு விடுவோம். அதுக்கு என்ன செய்யலாம்? குர்ஆன் ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? எங்கடையில இருந்தே எடுத்து எங்களுக்கே போட்டுட்டாங்க, எங்களுக்கே அடிக்கிறாங்க. ஒத்துமையை இல்லாம ஆக்கணும். ஒற்றுமை இல்லாம போனா அல்லாஹ்வோட உதவி இல்லை. வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, நீங்க பிரச்சனை படாதீங்க. நீங்க ஒருவருக்கு ஒருவர் சண்டை சச்சரவு பண்ணினீங்கன்னா பிரிஞ்சு போவீங்க. பிரிஞ்சு போனீங்கன்னா அல்லாஹ்வோட உதவி இல்லை.